ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம புரட்டாசி மாத ராசி பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. இந்த புரட்டாசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை சதய நட்சத்திரத்தில் இந்த ராசி பிறக்குதுங்க. சதய நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்கிறதுனால சதய நட்சத்திரத்தோடைய அணுஜென்ம நட்சத்திரம் தான் திருவாதிரை நட்சத்திரம். ஸோ அதனால் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பரிகாரம் பண்ணிக்கணும். ஒரு கோவிலுக்கு போய் அதாவது சாமி கும்பிட்டுட்டு இந்த புரட்டாசி மாதம் பிறக்கிற அன்று வந்து சாமி கும்பிட்டுட்டு சித்தர்களுக்கு, அதாவது அங்கே சித்தர்களுடைய ஜீவசமாதி வழிபாடு பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய சன்னியாசிகளுக்கு உங்களால் முடிஞ்ச அதாவது சாப்பிட்றதுக்கு உண்டான விஷயங்களை கொடுக்கணும். அதே மாதிரி ஏழைகளுக்கு ஒருத்தருக்காவது ஒரு அன்னதானம் பண்ணுங்க. இது எப்போ பண்ணணும் அப்படின்னா புரட்டாசி மாதம் முதல் நாள் அந்த மாதம் பிறக்குது இல்லையா, அதில் வந்து பன்னெண்டு மணிக்குள்ளே இதை பண்ணுங்க. அதுக்கு மேலே அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த மாதம் வந்து திரு சதய நட்சத்திரத்தில் பிறக்கிறனால திருவாதிரை நட்சத்திரக்காரங்களும் பரிகாரம் பண்ணிக்கணுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது. அதாவது நிறைய நன்மைகள் தான் உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் இல்லாமல் வந்து தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் உண்டுங்க. தொழில் ரீதியாக இது வரைக்கும் இருந்த முடங்கி போனால் அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். முக்கியமாக வந்து தா தந்தையோடைய அதாவது தந்தையோடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். இந்த மாதம் வந்து உங்களுக்கு மைனஸ் அப்படின்னா தந்தையோடைய தேக ஆரோக்கியத்தில் தான் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்தணும். மற்றபடி தொழில் ரீதியாகவும் சரி, நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியாகவும் சரி, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. தொழிலில் வந்து நிறைய மாற்றம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அந்த அலைச்சலில் சங்கடப்படாமல் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அடுத்தடுத்து பண்ணணும். பொதுவாக மிதுன ராசிக்கு எதை தொட்டாலும் அவங்க க கடைசியில் வந்து அது சக்ஸஸாக தான் முடிப்பீங்க நீங்கள். என்ன அப்படின்னா சம்டைம் வந்து அலட்சியம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து மிதுன ராசிக்கு அதிகமாக இருக்குது. அதாவது அலட்சியம்னா ஒரு சிலருக்கு, அதாவது வந்து இந்த மிருகசீஷம் திருவாதிரைக்கு வந்து கொஞ்சம் அலட்சியங்கள், அதாவது அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒதுக்கி வைப்பீங்க. ஆனால் அதை அந்த ஒதுக்கி வைக்காமல் அப்பயே முடிச்சிங்கன்னா அது சக்ஸஸாக முடிஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஓவராக இதுக்கு ஆப்போசிட்டாக வந்து ஓவர் எக்ஸைட்மெண்ட்டாக அல்லது இது முடிக்கணும் முடிக்கணும் முடிக்கணுங்கிறதுலையே அந்த ஓவரான அந்த பரபரப்புலேயே சில விஷயங்களை கோட்டை விட்டுருவீங்க. உங்களுக்கு வந்து என்னென்னா பொதுவாக மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை வந்து ரிலாக்ஸாக ஆனால் பொறுமையாக கரெக்டாக பண்ணிங்கனாலே ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆயிரும். பட் ஆனால் நீங்கள் கரெக்டாக பண்ணணும், அவ்வளோதான். நீங்கள் வந்து டைவர்ட் ஆகாமல் பண்ணிங்கனாலே எல்லாமே சக்ஸஸ் ஆயிரும். இது படிப்புக்கும் பொருந்தும்னு வச்சுக்கோங்களேன். உத்தியோக ரீதியாக வந்து உங்களுக்கு இடமாற்றம் அப்படிங்கிறது நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்களா, இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும். ஒரு சிலருக்குலாம் ஃபாரின் போகிறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். தொழில் ரீதியாக நிறைய பார்ட்னர்ஸ் அந்த அந்த அமைப்புகள்லாம் இருக்குது. பார்ட்னர் வரத்துக்கு உண்டான அமைப்பு இருக்குது. கடன் வந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும், இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு புதுசாக இது பண்ணுறதுக்கெலாம் வந்து உங்களுக்கு அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்குலாம் அந்த வீடு கட்டிட்டு பாதியிலே நின்றுருக்கும். இல்லைன்னா வீடு கட்டுறதுக்காக வந்து
கண்டினியூ
அவையா என்னவையா
கண்டினியூ பண்ணு, அப்படியே கட் பண்ணிக்கலாம்.
வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகள் ஒரு சிலருக்கு இருக்குங்க. ஏன்னா இந்த இந்த மாதம் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல மூணு கிரகங்கள், அதாவது நாலு கிரகம் இருக்குது. சுக்கிரன் இருக்காரு, புதன் இருக்காரு. புரட்டாசி மாதம் வந்து இருபது இருபத்தி ஒன்றாம் தேதியில் புதன் வந்துடுறாரு. உங்களுடைய ராசி அதிபதியே நாலாம் அதிபதி நாலுல ஆட்சி, கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்காரு. அது வந்து ஒரு நல்ல பலன்கள் தான். சுக்கிரன் இருக்காரு, கேது இருக்காரு. கேது இவ்வளோ நாள் தடை கொடுத்துட்டு இருந்தா கூட இப்போ சுக்கிரன் அங்கே வந்துட்டாரு. அது நல்ல சுபயோகமாக இருக்குது. வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களாம் டக்குன்னு ஒரு வீடு வாங்குங்க. இடம் வாங்கி போடுறதுக்குண்டான அமைப்புகள் உங்களுக்கு உறுதியாக உண்டு. இதை ட்ரை பண்ணுங்கள். ஒரு சிலருக்குலாம் வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து நாலாம் அதிபதி ஏதாவது தசாபுத்திகள் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா வாகனங்களில் போகும்போது கவனமாக போங்க. ஏன்னா நாலாம் இடத்துல கேதுவும் இருக்குது. வாகனத்துக்கு உண்டான செலவுகள் உங்களுடைய அமைப்பில் இந்த மாதம் இருக்குங்க. அதனால கரெக்டாக பார்த்துக்கங்க. ஏன்னா நாலாம் அதிபதியும் கேதுவும் சேரும்போது ஆல்ரெடி வாகனம் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஏதாவது வந்து சர்வீஸ் பண்ணுறது, ஒரு சர்வீஸையாவது பண்ணிடுங்க, வேறு எந்த பிரச்சனையும் வராது. ரொம்ப லாங் ரொம்ப லாங்காக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா வண்டியை ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. எவ்வளோ அர்ஜென்ட்டாக இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறைய நல்லது நடக்குதுன்னு சொன்னேன்னா அதே மாதிரியே உங்களுக்கு தேவையில்லாத டென்ஷனு, உங்களுக்கு அதாவது உங்களுக்கு என்ன விஷயம்னே தெரியாது, நீங்கள் பாட்டு கத்திக்கிட்டு இருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு தான் வீண் தலை தலைவலி வரும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் கத்துறதுனால எந்த யூஸும் இல்லை. ஏன்னா உங்களுடைய ராசியில் செவ்வாய் இருக்குது. அப்போது உங்கள் சந்திரன் செவ்வாய் சேரும்போது என்னென்னா பதட்டத்தை கொடுக்கும். அது தேவையில்லாது. ரிலாக்ஸாக இருங்க. பொதுவாக மிதுன ராசியை வந்து மேக்ஸிமம் ரிலாக்ஸாக தான் இருப்பீங்க. இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி வந்து த தாயார் தந்தையாருடைய வந்து உடல்நிலையில் வந்து சிறு சிறு பாதிப்புகள், மருத்துவ செலவுகள்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால் அதை பார்த்துக்கணும். ஒரு சுப விரயம் உண்டு. ஸோ அதனால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து படிப்பில் வந்து நல்ல மாற்றங்கள், அதாவது நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அவங்க படிப்பில் வந்து முன்பை விட ஆர்வம் அதிகமாக இருக்கும். முன்பை விட வந்து சின்சியராக இருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்க வந்து முன்பை விட ஐயோ நமக்கு படித்தாதான் லைஃப் அப்படிங்கிறத ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டு நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதம் இருக்குங்க. படிக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு சூப்பரான மாதம். நீங்கள் கரெக்டாக ரூட் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே கொண்டு போயிடலாம். உங்கள் படிப்பும் நல்லபடியாக முடியும். உயர்கல்வியில் இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல இது, நல்ல நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு நல்ல ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், நல்ல ரேங்க் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. படித்து முடிச்சுட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக வந்து சர்வீஸ் எக்ஸாம்ஸ்லாம் எழுதிட்டு இருப்பீங்களா, அவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான டைமு. நாலாம் வீட்டை குரு பார்க்குறாரு, புதனும் வந்து உங்களுடைய ராசி அதிபதியும் ஆட்சி பெறுறாரு, ஆட்சி உச்சம் பெறுறாரு. அதனால வந்து ஒரு நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நல்ல மாதம் தான். நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாத்தையும் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதம் கரெக்டு. கரெக்டாக பிளான் போட்டிங்கன்னா நீங்கள் நினச்சது எல்லாமே சக்ஸஸ். உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது அத்தனையுமே கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இது ஜோசியர் தான் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் கணவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நீங்களாவே உங்களுக்காகவே கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. பன்னெண்டில் குரு இருக்கனால நீங்கள் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குது. அதே நேரத்தில் தேவையில்லாத விரயங்கள் பண்ணாதீங்க. அந்த விரயம் நீங்கள் ஒரு விஷயம் செலவு பண்ணுறீங்கன்னா அதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் நீங்கள் மாற்றிக்கணும். விரயம்ங்கிறது நம்ம கையில் இருக்கக்கூடிய காசு வந்து வெளியில் போகிறது, அதை புத்திசாலித்தனமாக இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றுங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுக்கு இன்னும் பணத்தை சம்பாரித்து கொடுக்கும். பெண்கள் வந்து நல்ல பெரிய லெவலில் தொழிலதிபர் ஆகிறதுக்குலாம் இந்த மாதம் ஒரு பிள்ளையார் சொல்லி போடக்கூடிய அமைப்புன்னு நல்ல ஞாபகம் வச்சுட்டு செயல்பட்டிங்கனாலே சூப்பராக இருக்கும். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நல்ல மாதமாக இருக்குது. பொற்காலமான மாதம்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து புரட்டாசி மாதம்தான். மிதுன ராசிக்காரங்களுக்கு நீங்கள் இந்த விஷயங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் வந்து ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுங்கள், அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். கலைத்துறை சேர்ந்தவங்களுக்குலாம் வந்து வெளிநாடு போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி, இவ்வளோ நாளாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல பதவிகள், நல்ல உயர் பதவிகள்லாம் கிடைக்கும். திடீர்னு வந்து தலைமையிடத்துலேருந்து உங்களை கூப்பிட்டு, அதாவது திடீர்னு ஒரு நல்ல பதவியை கொடுப்பாங்க. நீங்களே எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க. மக்களுடைய தொடர்பு வந்து அதிகமாக மக்கள்கிட்ட நல்ல பெரிய பெரிய லெவலில் ரீச் ஆவீங்க. நக்கள் மக்கள்கிட்ட வந்து ரொம்ப நல்ல அமைப்புகள் உங்களுக்கு, அதாவது ஆதரவுகள் அதிகமாக பெருகும்னு வச்சுக்கோங்களேன். அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு சூப்பர், அரசாங்க அதிகாரிகளுக்கும் இது வந்து நல்ல சூப்பரான மாதமாக இருக்குது. மெயினாக நீங்கள் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆறாம் அதிபதி உங்கள் ராசியிலே இருக்கார், அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா உடனடியாக போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க, நீங்களே இது பண்ணாதீங்க. அதே மாதிரி ஃபுட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க. அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, அதாவது சாப்பிட்றது இந்த விஷயம் இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டதே இல்லை, புதுசாக ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு மட்டும் நினச்சிட்டு இந்த மாதம் அதை ட்ரை பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பரிச்சயம் இல்லாத உணவுகளை இந்த மாதம் வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. இல்லை அப்படின்னா ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போதும் சந்திராஷ்டம காலங்கள்லையும் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லக்கி கலர் என்ன அப்படின்னா எல்லோ கலர், அதுக்கப்புறம் வந்து க்ரீன் கலர், ஆரஞ்சு கலர், இது மூணுமே வந்து உங்களுக்கு லக்கி கலர் தான். அதே மாதிரி லக்கி டேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் வந்து இருபத்தி மூணு, செப்டம்பர் இருபத்தி மூணு, அக்டோபர் அஞ்சு அஞ்சு, அதே மாதிரி அக்டோபர் பதினாலாம் தேதி, இதெல்லாமே வந்து உங்களுக்கு லக்கி டேட்ஸு. இந்த நாட்களில் வந்து ஒரு சிறப்பான முடிவு எடுக்கிறது, ஒரு நல்ல காரியங்களை தொடங்குறது, ஒரு நல்ல முடிவுகள் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு கரெக்டாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.